நமக்கெல்லாம் எப்படி திருவிழான்னா பயங்கர குதூகலமாக இருப்போமோ, காமராஜர் ஐயாவும் சின்ன வயசில் திருவிழாக்கள்னா ரொம்ப குதூகலமாக சுற்றுவாங்க. திருவிழா நாட்களில் இரவு நேரங்களில் ராட்டினம் சுற்றுறதும், அங்கே இருக்கிற விதவிதமான முட்டாய்கள் வாங்கி சாப்பிட்றதும், அங்கே குறிப்பாக அங்கே போடுற வில்லுப்பாட்டு, நாடகங்கள், இதுக்கெல்லாம் அவர் ரொம்ப அடிமை. நாடகங்கள், வில்லுப்பாட்டெல்லாம் நண்பர்களோட உட்காந்து சந்தோஷமாக கலாட்டா பண்ணி சந்தோஷமாக பார்ப்பாங்க காமராஜர் ஐயா. பாலிய சிநேகிதர்கள் கூட அவங்க ஸ்பெண்ட் பண்ண அந்த நாட்களை காமராஜர் ஐயாவால் மறக்கவே முடியல. ஒரு முறை ஒரு திருவிழாவுக்கு போயிட்டு இருக்கும்போது வைரவன்கிட்ட சொல்கிறார், வைரவா, சின்ன வயசில் இருக்கும்போது ஒரே ஜாலிதானே, நாங்கள் நண்பர்களெல்லாம் சேர்ந்து கடை வீதியெல்லாம் சுற்றி வருவோம். இந்த விருதுநகர் வீதியில் நம்ம கால்படாத இடமே இருக்காது வைரவா, அவ்வளவு நேரம் சுற்றுவோம். திருவிழா காலங்கள்னா ராத்திரி 10 மணி, 12 மணி, 2 மணி, 1 மணி, ஏன் விடிய விடிய உட்காந்து கூத்து பார்த்துட்டு தூங்காமல் சந்தோஷமாக ஜாலியாக சுற்றிட்டு இருக்கோம்னே. அந்த காலங்களெல்லாம் மனசில் ஆழமாக பதிஞ்சிருக்கு வைரவா. இன்னைக்கு வரைக்கும் நினச்சா மனசுக்கு அவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். பாலிய சிநேகிதர்களோட நட்பும் சரி, எதையும் எதிர்பார்க்காத அந்த குறும்புத்தனமும் சரி, அவங்க கிட்ட இருந்த அந்த ஒரு மகிழ்ச்சியும் சரி, இன்றைக்கும் என்னால் உணர முடியுது வைரவா. நண்பர்களை பார்த்தாலே வாழ்க்கையில் எப்பவுமே சந்தோஷம்தான்னு சொன்னாங்க காமராஜர் ஐயா.